எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. எழில் வந்து குளிக்க போகலான்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு வந்து போகிறாப்புல பார்த்தா அங்கே தண்ணி வரல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். துண்டை கட்டிட்டு மேலே பனியன் போட்டுட்டு அப்படியே வந்து பசங்க ரூம்குள்ளே வரலான் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எழில் சரி யாரும் இருக்க மாட்டாங்க, சரி இந்த காஸ்டியூம்லேயே போயிடலான்னு சொல்லிட்டு தான் பசங்க ரூம்குள்ளே போகும்போது வந்து சுடர் வந்து அந்த ரூம்லேருந்து தான் இருக்காங்க போல இருக்குது. துணியெல்லாம் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப என்ன சார் இந்த கோலத்தில் வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன நீ ஓரா பேசிகிட்டு இருக்க, இது என் வீடு, நான் எப்படி வேணான்னு வருவேன். சார் உங்கள் வீடுனா நீங்கள் மட்டும் தனியாக இருந்தால் பரவாயில்ல, துண்டை கட்டிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. என் ரூமில் தண்ணி வரல, தண்ணியை திறந்து பார்த்தேன் ஷவர்லேயும் தண்ணி வரல, பைப்லேயும் டேப்பில் தண்ணி வரல. என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, உங்கள் ரூமில் தண்ணி வரலன்னா இங்கே மட்டும் வருமா? இது ஒன்றும் ஓ ரூம் கிடையாது சரியா, ஓ ரூம்குள்ளே வந்தால் தான் நீ ஏதாவது சத்தம் போடணும், நான் பசங்க ரூமில் குளிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எழில் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். முதல்ல இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லும்போது சரி நான் போகிறேன், என்ன பண்ணுறது, உங்ககிட்டலாம் நான் பேச்சு வாங்கணும்னு எனக்கு என்ன அவசியமாக தேவையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு எழில் மாட்டுக்கு போகலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து சோப்பு வந்து கீழே போட்டுருந்துச்சு போல இருக்கு ஹாலில் பெட்டுக்கு பக்கத்தில். வேணாம் சார் நீங்கள் போகாதீங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த சோப்பில் வந்து காலை வச்சுட்டாங்க. எழில் வந்து கதவு கொஞ்சம் திறந்துருந்தும் சாத்திருந்துங்கிற மாதிரி ஒரு கேப் மாதிரி இருக்குது டோருக்கு பக்கத்தில், அதுக்கு பின்னாடி தான் நின்றுட்டு இருக்காப்புல. ஆனால் இவங்க சோப்பில் கால் வச்சதுனால அப்படியே சல்லுன்னு வழுக்கி விழுந்து அப்படியே எழில் வந்து பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எழில் மேலே மோதினால எழில் வந்து கதவை வந்து டப்புன்னு வந்து இடிச்சிட்டாப்புல. கதவு வந்து நல்லாவே லாக் ஆயிடுச்சு. கதவு வந்து ஓப்பன் பண்ண முடியாத அளவு சூழ்நிலை ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஏய் என்னடி நான் மட்டும் ஓரமாக தானே நிற்கிறேன், எதுக்குடி என் மேலே வந்து மோதுற? ஆமாம் இவர் மேலே ஆசைப்பட்டு அப்படியே மோதிட்டாலும் சோப்பில் காலை வச்சுட்டேன் அதனால தான், நீ வேணும்னு பண்ண மாதிரி தானே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி எழில் வந்து சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. சார் இதெல்லாம் ஓவர் சார், நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்களா நான் பிரச்சனை பண்ணனா? முதல்ல தெரிஞ்சுக்க, நானும் பிரச்சனை பண்ணல நீயும் பிரச்சனை பண்ணல, நீ யதார்த்தமாக தான் சோப்பில் கால் வச்சேன்னா நானும் யதார்த்தமாக தான் இந்த ரூம்குள்ளே வந்தேன். சரி சார் முதல்ல இந்த ரூமை விட்டு நான் போகிறேன், என்ன நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் ரொம்ப தான் பண்ணுறேன்னு சொன்னோன்னே எழில் வந்து தள்ளி நிற்கிறாங்க. கதவை வந்து திறக்க முயற்சி பண்ணுறாங்க, கதவை வந்து திறக்கவே முடியல. சார் கதவை கொஞ்சம் திறங்க, நீங்கள் தானே சாத்துனீங்க. ஆமாம் நான் தான் சாத்துறேன்னு சொல்லி எழிலும் வந்து கதவை வந்து திறக்க முயற்சி பண்ணுறாங்க. அட கடவுளே, ஏற்கனவே இவ்வளோ பிரச்சனை, இதில் டோர் வேற லாக் வந்து உடஞ்சிருச்சா, இப்போ நல்லாவே ஸ்டெக் ஆகிடுச்சு சார், இது மாதிரிலாம் பண்ணாதீங்க சார். சுடர் வந்து சண்டைக்குனே வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிறத பார்த்தா என்ன நினைப்பாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும், கதவை திறங்க கதவை திறங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடர், கனகவேலி பாட்டி, பசங்க எல்லாரும் ப்ளஸ் இந்துமதி ஆவி எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. நம்ம மனோகரி வந்து என்னது சுடரோட வாய்ஸ் வந்து கேட்குது, சுடர் தானே ரூம்குள்ளே இருந்தால் இருந்துட்டு போட்டுங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து மனோகரி வந்து நினைக்கிறாங்க அந்த இடத்துல. பக்கத்தில் செல்வியும் வந்து யோசிக்கிறாங்க, ஐயாவும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இந்த ரூமில் தான் வந்து துண்டோட இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா சொல்கிற, ஆமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்வி.
அம்மா கதவு திறமா, நான் இங்கே இருக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ஐயோ இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் வந்து நிச்சயதார்த்தம்லாம் நடக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல, பார்த்துக்கங்க. நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல வந்து சுடர் இருக்கா, அவளை தான் சொல்ல முடியும்னு செல்வி வந்து நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கதவை திறக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ராமையா ஏதாவது பண்ணு ராமையா, கதவு வந்து நல்லா வந்து லாக் ஆயிடுச்சு. எழில் இப்போது கதவு வந்து திறக்க முடியாது, இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒன்றரை மணி நேரமா, அதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை, கதவை உட அப்படின்னு சொல்லும்போது கதவை உடச்சி அப்படியே திறந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு இருக்கிறப்ப எழில் துண்டோட இருக்கிறத பார்த்தோன்னே எல்லாராலையும் பேசக்கூட முடியல. மனோகரி ஆல்ரெடி வந்து வருத்தத்தில் இருக்காங்க. எழில் வந்து துண்டோட இருக்கிறத பார்த்தோன்னே வந்து என்ன எழில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, மனோகரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஆமாம் முதல்ல வந்து முடிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்ட போகிறாங்க. ஐயையோ இன்னைக்குன்னு பார்த்து யார் மூஞ்சில் முழிச்சான்னு தெரியலையே, இப்படி அசிங்கப்பட்டனேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல எழில். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சுடர் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தானே இப்படியெல்லாம் நீ ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்னு பசங்க வந்து கேட்குறாங்க. நம்ம ராமையாவும் ஆமாம் அப்படியே ஐடியா பண்ணிட்டாலும் இது எல்லாம் எழில் தான் ஐடியா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மனோகரி வந்து திங்க் பண்ணுறாங்க பால்கனியில் நின்றுக்கிட்டு நைட்டில், இவ ஏன் கல்யாணத்தை நிப்பாட்ட பார்க்குறாளா இல்லை அவ கல்யாணத்தை எழிலோட நடத்த பார்க்குறாளா ஒன்றும் புரியல. மேடம் ஆல்ரெடி பத்து பதினஞ்சு வருஷம் நீங்கள் எழிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ எழில் வந்து மனசு வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. திருப்பியும் முதலேருந்து இந்துமதி எப்படி பிடிச்சாங்களோ அதே மாதிரி சுடரும் பிடிச்சிட போகிறா உங்கள் இடத்த. நீங்கள் ராசியானவங்களா இல்லையான்னு தெரியலங்கிற மாதிரி செல்வி வந்து காமெடி பண்ணுறாங்க. ஏய் சும்மானு இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி ஆவி வந்து நினச்சி பார்க்குறாங்க, எதுக்காக வந்து எழிலும் சுடரும் ஒரே ரூமில் இருந்தாங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம இந்துமதி ஆவியும். அப்பன்னு பார்த்து என்ன மேடம் என்னென்னமோ வந்து தீவிரமாக யோசனையில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கேட்டோன்னே உன்னை என்ன பண்ணுறேன்னு பொறுத்திருந்து பாருடி, இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட ஏகப்பட்ட சதித்திட்டம்லாம் போட்டுட்ருக்க, நான் ஒன்றும் சதித்திட்டம்லாம் போடல, அது யதார்த்தமாக நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர். என்னதான் ஆனாலும் நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக முடியாது, எதுக்கு மேடம் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, விட்டு தள்ளுங்க, உங்களால் முடியாத காரியத்தை முடிய முடியும்னு நினச்சி பண்ணால் எப்படி சாத்தியமாகும், நீங்கள் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல சுடர்.